திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூர் காங்கேயம் ரோடு நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டு உள்ள மானூர் போகிற வழியில் சேரன்மா நகர், சேரன்மா நகருக்கு அடுத்தது நம்ம செந்தூர் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியா இருக்குது. செந்தூர் கார்டனுக்கு அடுத்ததாக டிஎஸ்கே நகர், டிஎஸ்கே நகரில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த இடத்துடைய அளவு மொத்தமாக 7.5 சென்ட் இருக்குது. மொத்தம் 3 சைட் இதில் இருக்குது. சைட் நம்பர் 78, 79, 80 இந்த 3 சைட்டும் சேர்த்து தான் 7.5 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. இந்த இடம் வந்து கிழக்கும் தெற்கும் பார்த்தா கார்னர் சைட்டாக இருக்குது. இந்த இடத்தோடைய பதிவு எண் 1652.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.